வணக்கம். இன்று பிப்ரவரி மாதத்தின் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு ARV Loshan News வழியாக நேரலை செய்திகளில் உங்களை சந்திக்கிறேன். நாளைய தினம் காதலர் தினம். அந்த காதலர் தினம் என்று சொல்லப்படுவது இப்பொழுது முழுக்க முழுக்க வர்த்தகமயமாக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் இளையவர்களுக்கும், ஏன் மனதால் இளையவர்களுக்கும் கூட அது ஒரு மகிழ்ச்சியான நாளாகத்தான் இருக்கும். எனவே முற்கூட்டிய இனிய காதலர் தின வாழ்த்துக்களை, அன்பை பகிர்ந்து கொள்ள, காதலை பகிர்ந்து கொள்ள, தூய காதலை பகிர்ந்து கொள்ள, எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாத அந்த அன்பான காதலை பகிர்ந்து கொள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் நல்ல செய்திகளை தான் பகிர்ந்து கொள்ள எப்போதும் ஆசைப்படுகிறோம். ஆனால் கிடைக்கின்ற செய்திகளில் அநேகமானவை சில மோசமான செய்திகளாகவும், இல்லாவிட்டால் நேற்றைய நாளில் கூட இந்த கொழும்பு நகரை எவ்வாறு கொழும்பு நகர் எதிர்நோக்குகின்ற இந்த போக்குவரத்து பிரச்சனையை தீர்க்கின்ற நல்ல வழிமுறைகளை பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் எங்களுக்கு கிடைக்கின்ற செய்திகளை பொறுத்தவரையில் எவ்வளவு நல்ல செய்திகள் பக்கம் நாங்கள் கவனம் செலுத்தினாலும் வருகின்ற செய்திகள் ஆபத்தான செய்திகள் எப்படியாவது வந்து சேர்ந்து விடுகின்றன என்று ஒரு பக்கம் ஜனாதிபதியுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை அடுத்து மீனவர்கள் சிலர் தங்களுடைய போராட்டத்தை கைவிட்டுகிறார்கள். இது ஒரு நல்ல விடயம், அவர்களுக்கு தீர்வு ஒன்று கிடைக்கிறது. ஆனால் இன்னும் தீர்வு கிடைக்காமல் இருக்கின்ற இரண்டு தொழிற்சங்கங்கள் போராட்டத்துக்கு தயாராகி கொண்டு வருவதை பற்றி அண்மை காலத்தில் செய்திகளை சொல்லியிருந்தேன். இன்று பார்த்தால் வரி உயர்வு ஒன்று வருகிறது, வருகின்ற மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதத்தில். இதை அடுத்து வாகன விலைகள் மீண்டும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு ஆபத்து ஒன்று இருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் இன்று இந்த தகவலை கொண்டு வந்திருக்கிறது. இதை பற்றிய முழுமையான விவரங்களை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளில் வாகனத்தில் வைத்து சுடப்பட்ட ஒரு தம்பதியை பற்றிய செய்தி. ஒரு ஆணும் பெண்ணும் சுடப்படுகிறார்கள் பட்டப்பகலில் கொழும்பின் புறநகர் பகுதியிலே. அதை பற்றிய பின்னணி மிக பயங்கரமானதாக இருக்கிறது. சுடப்பட்டவர் அந்த கணவர் சட்டத்தரணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போது அவரை பற்றிய பின்னணி வெளியாக இருக்கும் போது இது இன்னும் பயங்கரமான விடயமாக மாறியிருக்கிறது. கொஞ்ச காலம் இந்த ஆயுத கலாசாரம் ஓய்ந்திருப்பதாக தெரிந்தது. பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் இப்பொழுது குறைந்திருப்பதாக, இல்லாவிட்டால் களியெடுப்பு தான் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது மீண்டும் இது பெரிய அளவில் தலை தூக்கி இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இன்னும் பல விடயங்கள் இன்றைய நாளில் இடம்பெற்ற சில கைதுகள், அதுபோல பேராசிரியர் திஸ்ஸ விதாரண அவர்கள் 92வது வயதிலே காலமாகி இருக்கின்றார். ஒரு இடதுசாரி அரசியல்வாதி, அந்த இடதுசாரி மையப்படுத்திய அரசியல்வாதியின் மிக முக்கியமான அடையாளமாக விளங்கிய ஒருவர். இதுபோல இன்னும் சில செய்திகள், அதுபோல இன்னும் சில முக்கியமான விடயங்கள் ஆகியவற்றை கொண்டு வரப்போறேன். அதுபோல ஒரு விடயம் ஆரம்பத்திலேயே, இந்த மோசடி விடயங்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். இப்போது பலவிதமான மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. ஒன்று மின்னஞ்சல் மூலமான மோசடி ஒன்று இடம்பெற்று வருகிறது. போலீஸ் நிலையத்திடமிருந்து உங்களுக்கு வருகின்ற மின்னஞ்சல் போல, இல்லாவிட்டால் குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியிடமிருந்து உங்களுக்கு வருகின்ற மின்னஞ்சலாக சொல்லப்படுகின்ற மின்னஞ்சல் மூலமாக இன்னும் பல விடயங்கள் உங்களிடமிருந்து அபகரிக்கப்படுகின்ற ஆபத்து ஒன்று நிலவுகிறது. அதுபோல இன்று இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் கண்டி பகுதியிலே. இது எதை பற்றியது என்று சொன்னால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியான விடயம்.
அதே போல கனடா விசா இப்பொழுது புதுவிதமாக மோசடி செய்யப்படுவதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதை பற்றி எச்சரிக்கையும் கொண்டு வருகிறேன். இந்த நாளில் இடம்பெற்ற இரண்டு கைதுகள் பற்றியும் சொல்ல வேண்டும். அவை பற்றியும் விரிவாக பேசுவோம். இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக விரைவாக நாங்கள் செல்வோம். இன்று தலங்கம பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம். தலங்கம அக்குரேகொட என்று சொல்லப்படுகின்ற பகுதி, இது கொழும்பின் புறநகர் பகுதி. அந்த பகுதியில் இன்று பட்டப்பகல் வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அக்குரேகொடவில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட் பல்பொருள் அங்காடி ஒன்றின் வாகன தரிப்பிட பகுதியிலே வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதிலே T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் உடனடியாக அடையாளம் கண்டுகொண்டார்கள். நவீன ரக கார் ஒன்று அண்மையில் வாங்கப்பட்ட புதிய காராக இருக்கிறது. அந்த காரின் கண்ணாடி பகுதியை திறந்து இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இப்போது போலீசார் இரண்டு விதமான சந்தேகங்களை தெரிவிக்கிறார்கள். ஒன்று, ஆரம்பத்திலேயே இந்த கண்ணாடி திறந்திருக்கலாம், இல்லாவிட்டால் இந்த சுடப்பட்ட தம்பதிக்கு தெரிந்தவர்களால் இவர்கள் சுடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியை பற்றிய விவரங்கள் இந்த மாலை வேளையில் தான் இப்பொழுது போலீசாரின் விசாரணைகள் மூலமாக வெளிவந்தன. ஆரம்பத்திலே யாரோ ஒரு கணவனும் மனைவியும் சுடப்படுகிறார்கள், இல்லாவிட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் சுடப்பட்டுகிறார்கள் என்ற செய்திதான் வெளியாக இருந்தது. காரிலிருந்து அவர்களது சடலங்கள், அவர்கள் ரத்தம் தோய்ந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டார்கள் என்றுதான் ஆரம்பத்திலே செய்தி வெளியாகி இருந்தது. பின்னர் இந்த அக்குரேகொடவில் சுடப்பட்டவர்கள் சட்டத்தரணியும் அவரது மனைவியும் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டது. இந்த சட்டத்தரணி யார் என்று சொன்னால், அண்மை காலமாக மிக முக்கியமான பாதாள உலக குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்பட்ட கரந்தெனிய சுத்தா என்று சொல்லப்படுகின்ற ஒருவருக்காக வழக்குகளில் முன்னிலையான ஒரு சட்டத்தரணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே கரந்தெனிய சுத்தா தொடர்பான தகவலை லொக்குபட்டி என்பவரின் பாதாள உலக கும்பலுக்கு வழங்கியதன் காரணமாகவே சுத்தாவே முன்னின்று இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கலாம் என்று இப்பொழுது காவல்துறையினர் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது பற்றிய காவல்துறையின் உத்தியோகபூர்வமான அறிக்கை வெளியாகும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இது குறித்த முழுமையான தகவல்களை நாளைய தினம் வெளியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த கரந்தெனிய சுத்தா அதுபோல லொக்குப்பட்டி ஆகியோருக்கு இடையிலான மோதல், இந்த லொக்குப்பட்டி கடந்த காலங்களில் பல்வேறு முக்கியமான சம்பவங்களை வேறு அடியாட்கள் மூலமாக நடத்தியிருக்கிறார். இதிலே முக்கியமாக இந்த கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்தோடு லொக்குப்பட்டி தான் மிக முக்கியமான சூத்திரதாரியாக அடையாளம் காணப்பட்டிருந்தார். இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு குழுக்களுக்கு இடையிலான மோதல்களில் லொக்குப்பட்டியின் அடையாளம் இல்லாவிட்டால் அவரது இணைப்பும் அவரது பங்கு பெற்றலும் அதிகமாக இருந்ததாக சொல்லப்பட்டது. எனவே இந்த துப்பாக்கிச்சூடு இன்றைய நாளில் திட்டமிட்டு நடத்தப்பட்டதாகவும் இவர்களுக்கு தெரிந்தவர்கள் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம், இல்லாவிட்டால் துப்பாக்கிச்சூட்டை நடத்த பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்பொழுது இது குறித்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீசார் இது குறித்த முழுமையான விடயங்களை இங்கே கொண்டு வருவார்கள். எனவே மீண்டும் பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கைகளும் அதுபோல துப்பாக்கி கலாசாரமும் கொழும்புக்குள்ளே நுழையக்கூடிய ஆபத்தொன்றை இன்றைய சம்பவம் எடுத்துக்காட்டியிருப்பதாக இப்பொழுது அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் இது குறித்த முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வழமை போல நாங்கள் சொல்லலாம், இது பாதாள உலக குழுக்களை களியெடுக்கின்ற ஒரு முயற்சி தானே, எனவே நாங்கள் விட்டுவிடலாம், பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. என்றால் இப்பொழுது சட்டத்தரணி வரை இந்த விடயம் வந்திருக்கிறது. ஆனால் சட்டத்தரணி என்று வரும்போது பாதாள உலக குழுவினருக்கு அவர் தன்னுடைய தொழில்சார் ஆலோசனைகளை வழங்குவது அவரது நியாயமான கடமை. ஆனால் அதிலே இரண்டு பேருக்கிடையில் அவர் செயற்பட்டதன் காரணமாகவே இந்த துப்பாக்கி தாக்குதல் நடந்திருப்பதாக இப்போது அடையாளப்படுத்தப்படுகிறது. ஜனாதிபதியோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்து 9 நாட்களாக இடம்பெற்று வந்த போராட்டத்தை சட்டவிரோதமான மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்தி நீரியல் வளங்களை பாதுகாத்து தாருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்ற இந்த மீனவர்கள் போராட்டம் ஒன்று நிறைவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது முல்லைத்தீவு கடற்றொழில் மீனவர்கள் சங்கம் முதலில் கொண்டு வந்த போராட்டம். அவர்கள் மட்டுமல்லாமல் இன்னும் பல மாவட்டங்களைச் சேர்ந்த பல பேர் இந்த போராட்டங்களில் இணைந்திருந்தார்கள். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் தொடர்ச்சியாக 9 நாட்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. ஒரு சத்தியாகிரக போராட்டம். இதையடுத்து ஜனாதிபதியோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளை அடுத்து வெற்றிகரமாக இது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இது குறித்த நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பார் என்று உறுதிமொழியை தங்களுக்கு வழங்கியிருப்பதாகவும் இப்போது அந்த மீனவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதி தங்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை என்று கூறி மூதூர் பகுதியிலே மிக பெரும் ஒரு போராட்டம் ஒன்றை மக்கள் இன்றைய நாளில் முன்னெடுத்திருக்கிறார்கள். டிட்வா சூறாவளியின் மூலமாக பாதிப்படைந்தவர்களுக்கு இழப்பீடு இன்னும் வழங்கப்படவில்லை என்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு மட்டுமே 50,000 ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பல தகுதியானவர்கள் இதுவரை அந்த நிவாரணத் தொகையை பெற்றுக் கொள்ளவில்லை என்றும் அவர்கள் திட்டமிட்டே புறக்கணிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைய நாளில் இந்த போராட்டத்தை மக்கள் நடத்தியிருக்கின்றார்கள். மூதூர் பிரதேச செயலகத்துக்கு முன்னால் இன்றைய நாளில் பிற்பகல் வேளையில் இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. 50,000 ரூபாய் கொடுப்பனவு தங்களுக்கு வழங்கப்படுவது குறித்து உறுதிப்பாடு வழங்கப்பட்டாலும் ஜனாதிபதி இது குறித்த உறுதிமொழியை வழங்கியிருந்தாலும் இன்னும் தங்களுக்கு இது கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இதுபோல ஏற்கனவே 25,000 ரூபாய் கொடுப்பனவு பெற்ற அனைவரும் இந்த 50,000 ரூபாய் கொடுப்பனவு பெற்றவர்களாக தகுதி பெற்றவர்களாக அடையாளம் காணப்பட்டார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு இது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சம்பவம் நடந்து 2 மாதங்களாக இந்த சூழ்நிலையிலும் கூட இதுவரைக்கும் தங்கள் அதிகமான இழப்புகளை சந்தித்த மூதூர் பிரதேசத்துக்கு இது வழங்கப்படவில்லை என்பதை அவர்கள் சுமத்துகின்ற குற்றச்சாட்டு. பொருளாதார இழப்புகள் பலவற்றை தாங்கள் சந்தித்திருப்பதாக சொல்லி, அதுபோல இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் சில பேருக்கு மூதூர் பிரதேச செயலக அலுவலகத்தில் பிரதேச செயலாளரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிரதேச செயலாளர் இது குறித்து பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருப்பதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. தாங்கள் மீள் பரிசோதனை மேற்கொண்டு இதில் உண்மையாக இந்த 50,000 ரூபாய் நிவாரணத்துக்கு தகுதி பெற்றவர்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு அந்த நிவாரணத் தொகையை பெற்றுக் கொடுக்க இப்போது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி வழங்கியிருக்கிறார். இது குறித்து மேலிடத்துக்கு தான் அறிவித்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். இன்னொரு பக்கம் இப்பொழுது வாகன விலை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து உறுதியான செய்தியை இன்றைய நாளில் வாகன இறக்குமதியாளர் சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இறக்குமதி செய்யப்படுகின்ற புதிய வாகனங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சுங்க திணைக்களத்தால் 2.5% புதிய வரி விதிக்கப்படும். இது வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விடயம். எனவே அதற்கமைய இப்போது அண்மை காலமாக பரபரப்பாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதை பார்த்திருப்போம். இந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் 55,000 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வருவாய் கிடைத்திருக்கிறது. ஆனால் இது போக போக இன்னும் வாகன விலைகள் அதிகரிக்க தொடங்க வாகன இறக்குமதி படிப்படியாக குறையும். இது இலங்கைக்கு தளம்பு நிலை ஒன்றை கொண்டு வரும் என்று அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அரோஷ ரொட்ரிகோ இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இது குறித்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். கடந்த ஆண்டு நவம்பர் மாத கால பகுதியில் முழு நாட்டுக்கும் தாக்கம் செலுத்திய டிட்வா சூறாவளி புயலின் காரணமாக நாட்டின் சகல இறக்குமதி மற்றும் இதர கட்டமைப்பு சேவைகள் பாதிப்படைந்தன.
நாட்டில் நிலவிய இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக வாகன இறக்குமதி அதுபோல முற்பதிவுக்கான கேள்வி சடதியாக குறைவடைந்தது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் பெரும்பாலானவை இன்னும் சுங்கத்திலிருந்து விடுவிக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே பேரிடர் நிலைமைக்கு பிறகு இப்போது நாடு தற்போது வழமைக்கு திரும்பி வருகின்ற வேளையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்ட விடயமாக 2.5% வரி அதிகரிப்பு என்ற அடிப்படையில் வாகன விலைகள் அதிகரிக்கும். எனவே வாகனங்களை தங்களால் இறக்குமதி செய்ய முடியாது. அதுபோல முன்பதிவு செய்து இறக்குமதி செய்வோருக்கும் இன்னும் அதிகமான தொகையை செலவிட வேண்டியிருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. இப்போது நான் அறிந்த வாகன இறக்குமதியாளர்கள் மூலமாக சொல்லப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த வருடம் மட்டும், அதாவது இந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து இப்போது வரை 31 நாட்களும் இப்போது 13 நாட்களும் சேர்ந்து இந்த 44 நாட்களில் புதிய வகை வாகனங்கள், அதாவது வேறு பிராண்ட், சீனா மற்றும் கொரியா, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து 4 வகை புதிய பிராண்டுகள் இதுவரை இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதாகவும், இதிலே பல்வேறு மாடல்கள், அந்த வாகனங்களின் பல்வேறு மாடல்களாக 11 மாடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும், அவை எல்லாமே இப்பொழுது வாங்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்திருந்தார்கள். எனவே கையிலே பணம் இருக்கிறது, அந்த பணம் புழங்கலோடு பல்வேறு இடங்களுக்கு போய் வருகிறது. தங்கத்திலே முதலிட்டு வந்தவர்கள் பல பேர் இப்பொழுது வாகனத்திலே முதலிடுகின்றார்களோ, அதுபோல வீடுகளை வாங்கி விற்ற பல பேரும் அந்த காசில் வந்த லாபத்தை வாகனங்களில் முதலிடுகின்றார்களோ என்ற கேள்விதான் இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் பல பேர் போதைப் பொருட்களோடும் அதுபோல இன்னும் தடை செய்யப்பட்ட பொருட்களோடும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வருத்தமானதும் பயங்கரமானதும். பாருங்கள், இன்று வெளியான செய்தி ஒன்று, கடுத்துறை பிரதேசத்திலே திமிங்கில வாந்தி என்று சொல்லக்கூடிய திமிங்கிலம் எடுக்கின்ற வாந்தி, அதற்கு தனியான பெறுமதி இருக்கிறது. அந்த வாந்தியோடு ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுகின்றார் என்ற செய்தி களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வெளியிடப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் பொக்குனுவீட்ட வெறிக்கட பிரதேசத்தில் வசிக்கின்ற ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. இவரிடமிருந்து 9 கிலோ 930 மில்லிகிராம் திமிங்கில வாந்தி கண்டெடுக்கப்படுகிறது. கேட்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வேல் வாமிட் என்ற ஆங்கிலத்தில் சொல்லும்போது பல பேர் அருவருப்பாக சிந்திக்கக்கூடும். ஆனால் இதன் பெறுமதி பல கோடி ரூபாய் பெறுமதி வாய்ந்தது. தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, நாய் விற்ற காசு குறைக்கும். ஆனால் திமிங்கில வாந்தி கூட கோடிக்கணக்கான பெறுமதி என்று சொன்னால் நிச்சயமாக கடத்துவார்கள். அதுபோல இன்றைய நாளிலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்களோடு பல பேர் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற செய்தியும் மிக ஆபத்தான செய்தி, எங்களது சமூகத்துக்கு சொல்லப்பட்ட முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. ஒரு எச்சரிக்கை செய்தி, மின்னஞ்சல்கள் வரும்போது மிக கவனமாக இருங்கள். அந்த மின்னஞ்சல்களை திறந்து பார்ப்பதில் உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மின்னஞ்சல்களுக்கு பதில் வழங்குவதோ இல்லாவிட்டால் மின்னஞ்சல்களில் அனுப்பப்படுகிற இணைப்புகளை நீங்கள் கிளிக் செய்வதோ தவறானது என்று குற்றப்புலனாய்வு பிரிவினர், குறிப்பாக இணைய குற்றங்களை அவதானிக்கின்ற போலீஸ் பிரிவினர் தெரிவிக்கின்றார்கள். அண்மைய நாட்களில் இப்படியான இணைப்புகள், அதுவும் உங்களது கணக்குகள், அதுபோல இணையம் மூலமாக உங்களை முடக்கக்கூடிய வாய்ப்பு கொண்ட பலவிதமான இணைப்புகளை இப்பொழுது மக்களுக்கு பல பேர் வழங்குவதில் இல்லாவிட்டால் அனுப்பி வைப்பதில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட உண்மையாக தெரிகின்ற உத்தியோகபூர்வமான மின்னஞ்சல் போன்ற மின்னஞ்சல்களிலிருந்து அவர்கள் அனுப்பி வருகின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவற்றை இலங்கையிலே இருந்து அனுப்பினால் தங்களால் இலகுவாக கைது செய்துவிட முடியுமானால் IP அட்ரஸை மறைத்து அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பி வருவதாகவும், பல்வேறு மத்திய கிழக்கு நாடுகளும் தென்கிழக்காசிய நாடுகளும் இதற்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு சிலர் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் இயங்கி வருகின்றார்கள். அவர்களை கைது செய்ய நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இதிலே உயர் போலீஸ் அதிகாரிகளின் இணையதளங்கள் மின்னஞ்சல்களை பயன்படுத்தி இதிலே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இல்லாவிட்டால் இதிலே பயன்படுத்துகின்ற அவர்களது இந்த நிதியியல் குற்ற விசாரணை பிரிவுகளிலிருந்து வருவதைப் போல வர்த்தகர்கள் பல பேரை குறிவைத்து மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும், சில பேர் தாங்கள் தவறுகள் செய்ததாக பயத்திலே இருப்போர் உடனடியாக இந்த மின்னஞ்சல்களுக்கு மாட்டிக்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இன்று கண்டியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான கைது ஒன்றை பற்றி சொல்ல வேண்டும். ஆஸ்திரேலிய வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக குறிப்பிட்டு பல கோடிக்கணக்கான இல்லாவிட்டால் லட்சக்கணக்கான மோசடிகளில் ஈடுபட்ட 2 இளைஞர்கள் கண்டியிலே வைத்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுகிறார்கள். கம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் கண்டியில் இயங்கி வந்த இந்த நிறுவனம் ஆஸ்திரேலியாவிலே வேலை பெற்றுத் தருவதாக குறிப்பிட்டு இந்த குறித்த நபரிடமிருந்து 3.5 மில்லியன் ரூபாய், அதாவது 35 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு அவரை ஏமாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விசாரணையின் போது இந்த நிறுவனம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அனுமதி இல்லாமல் செயற்பட வந்தது இப்பொழுது உறுதியாக தெரிந்திருக்கிறது. அங்கே இருந்த கம்படை மற்றும் தலாத்துயா பகுதிகளைச் சேர்ந்த 23 வயதுடைய 2 இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எனவே இப்போது நீங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்று செல்வதாக இருந்தால், சில நிறுவனங்களை நாடுவதாக இருந்தால், தனியார் நிறுவனங்களாக இருந்தால் கூட நீங்கள் slbfe.lk என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உத்தியோகபூர்வமான இணையதளம் மூலமாக அதை உறுதிப்படுத்திக் கொண்டு நீங்கள் அதற்கு பிறகு உங்களது விண்ணப்பங்களை வழங்குங்கள், பணத்தை வழங்குங்கள். முக்கியமாக இல்லாவிட்டால் 1989 என்ற இலக்கம் இருக்கிறது. இது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உடன் தொடர்பு தொலைபேசி இலக்கம். அந்த இலக்கம் வழியாக நீங்கள் இதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான் இப்பொழுது போலீசார் உங்களுக்கு வழங்குகின்ற ஒரு முக்கியமான செய்தி. இதுபோல PTA, அதே போல PSTA என்ற ஒரு விடயம் இருக்கிறது. PTA என்று சொல்லப்படுவது பயங்கரவாத தடைச்சட்டம். அதை நீக்குமாறு குறித்தான் தொடர்ச்சியாக போராட்டம் இடம்பெற்று வருகிறது. அதுபோல கையெழுத்து வேட்டையும் ஜனாதிபதி அப்போது எதிர்த்தரப்பில் இருந்த வேளையில் அவரும் கையெழுத்து போட்டு இந்த PTA போராட்டத்தை நடத்தியிருந்தார். ஜனாதிபதியாக வந்த பிறகு, ஆளும் தரப்பாக வந்த பிறகு அதை நீக்குவதாக வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இப்போது வரப்போகிறது புதிய PSTA, அதாவது இது அரசாங்கத்தை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கின்ற ஒரு புதிய சட்டம் மூலம், the protection of the state from the terrorism act, அதாவது PSTA. எனவே அரசாங்கத்தை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதாக குறிப்பிட்டு அங்கே சேர்க்கப்பட்டுகின்ற பல்வேறு விடயங்களும் நாட்டை மிக பெரும் ஆபத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு விடயம். இந்த நாடு திறந்த வெளி முகாமாக மாறக்கூடிய ஆபத்து இருப்பதாக பல சட்ட நிபுணர்களும் இப்பொழுது எச்சரித்து வருகின்றார்கள். இதற்கு தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த கொழும்பில் கூட இதற்கான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. எனவே இப்படியான போராட்டங்களின் மத்தியில் அரசாங்கம் இதை நிறைவேற்றப் போகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம், இன்று இந்த பென்ஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய முன்னாள் எம்பிக்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகின்றதை இடைநிறுத்துகின்ற சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியிருக்கிறது. இதுபோல இந்த அரசாங்கம் எதை கொண்டு வந்தாலும் நாடாளுமன்றத்தில் அது இலகுவாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அத்தனைய பலன் பெற்ற அரசாங்கமாக இருக்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு தேவையான விடயங்களை அவ்வாறு கொண்டு வரக்கூடாது என்பதுதான் பல பேரது வேண்டுகோள், பல பேரது விருப்பமாக இங்கே இருக்கிறது. எனவே இது குறித்து அவதானம் செலுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு. இன்னொரு பக்கம் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட 5 பேருக்கு மீண்டும் விளக்கமறியல் நீட்டிப்பு இந்த நாளில் வழங்கப்படுகிறது. சத்தோச நிறுவனத்துக்கு சொந்தமான பார ஊர்தி மற்றும் வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய வழக்கின் அடிப்படையிலேயே வத்தளை நீதவான் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை இன்று வழங்கியிருக்கிறது. ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரது மகன்மார் 2 பேர், அதுபோல முன்னாள் சத்தோச நிறுவன தலைவராக இருந்து பின்னர் அமைச்சராகவும் இருந்த நளின் பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த 5 பேரில் அடங்குவார்கள். இவர்களுக்கு விளக்கமறியல் இப்பொழுது நீட்டிக்கப்படுகிறது. அதேபோல இந்த நாளில் இடம்பெற்ற ஒரு சில முக்கியமான கைதுகளை பற்றியும் சொல்ல வேண்டும். முக்கியமாக முன்னாள் அதாவது தங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற 2 பேர் இன்று நாளில் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. ஒருவர் ஒரு பிரபலமான திணைக்களத்தின் தலைவராக முன்பு இருந்தவர், இன்னொருவர் தேசிய நீர்வழங்கல் சபையின் முன்னாள் பொது முகாமையாளர். இவர் 12 மில்லியன் ரூபாய் ஊழல் மோசடி செய்திருந்தார் என்ற அடிப்படையில் இன்று நேற்றைய நாளில் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்படுகின்றனர். கண்டி வடக்கு பாத்ததும்பரை ஒருங்கிணைந்த நீர்வழங்கல் திட்டத்தின் ஒப்பந்த நிதியை பயன்படுத்தி டொயோட்டோ பிராடோ ஜீப் ரக வண்டி ஒன்றை அவர் வாங்கியிருக்கிறார். எப்போது என்று சொன்னால் இது 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு சம்பவம். இதிலே அவருக்கு ஏற்கனவே 2 அரச வாகனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தனிப்பட்ட பாவனைக்காக இந்த வாகனத்துக்காக அவர் 12.7 மில்லியன் ரூபாய் வாடகையாக செலுத்தி இந்த வாகனத்தை வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வரை விளக்கமறியல் வழங்கப்பட்டுகிறது. இது குறித்த விசாரணைகள் இப்பொழுது தொடர்ந்து நடத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல தேசபந்து தென்னக்கோனை பற்றி நேற்றைய நாளில் சொல்லியிருந்தேன். இது போன்ற வழக்குகள் இனி பெண்டிங்கில் இருக்காமல், இல்லாவிட்டால் காத்திருத்தல் இருக்காமல் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று நீதிமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடனடி விசாரணைகளுக்கு இப்பொழுது உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் ஏற்கனவே நிலுவைகளில் இருக்கின்ற பல்வேறு வழக்குகளை கூடுமான விரைவில் முடிவுக்கு கொண்டு வருமாறு வருகின்ற சித்திரை புத்தாண்டு விடுமுறைக்கு முன்னதாக அநேகமான வழக்குகள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. போலீஸ் வட்டாரங்கள் இது குறித்து துரிதமாக இப்போது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இலங்கை இடதுசாரி அரசியலின் மூத்த தலைவரான பேராசிரியர் திஸ்ஸ விதாரண இன்று 92வது வயதிலே காலமானார். இவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அதுபோல நாட்டின் மூத்த இடதுசாரி தலைவராக அண்மை காலத்தில் இருந்த ஒருவர். லங்கா சமசமாஜ கட்சியின் நீண்டகால தலைவராக செயற்பட்டு வந்திருந்த ஒருவர். நாட்டின் அரசியல் அரங்கில் பெரிதும் மதிக்கப்படுகின்ற இவரது கருத்துக்களுக்கு பெரும் மதிப்பிருக்கின்ற ஒரு ஆளுமையாக விளங்கியிருந்தார். விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சராக கடந்த காலங்களில் கடமையாற்றி வந்தார். என்றாலும் இந்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள பதவியில் இருந்தார். அண்மை காலத்தில் அரசியலிருந்து விலகி இருந்தார் வயது மூப்பு காரணமாக. இன்று அவர் காலமான செய்தி மன வருத்தத்தை தருகிறது. எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வுக்கு அரசியல் ரீதியான தீர்வு எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் திஸ்ஸ விதாரணவின் பங்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அதுபோல் அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள், தேசிய நல்லிணக்க முயற்சிகளில் அக்கறையும் காட்டியிருந்தார் என்று சொல்லி இவரை பற்றி நாங்கள் நிச்சயமாக சொல்லலாம். இன்று காலை வேளையில் எங்களை பதற வைத்த சம்பவம் ஒன்று வாழைச்சேனையில் பதிவாகி இருந்தது. அங்கே பதிவான ஒரு CCTV காணொலி இன்னும் பல அதிர்ச்சிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. மட்டக்களப்பு நகரத்தின் வாழைச்சேனை நகருக்குள் புகுந்திருக்கிறது இந்த யானை. இந்த காட்டு யானை உள்ளே புகுந்து செய்த அட்டூழியங்கள், அட்டகாசங்களை பார்த்து மக்கள் பயந்து போயிருக்கின்றார்கள். ஒரு பெண் உயிரிழந்திருக்கின்றார், 3 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதிகாலை வேளையில் இந்த யானை ஊருக்குள் நுழைந்திருந்தது. அருகே இருந்த வீதிகளில் இருந்த அகப்பட்ட பொருட்கள் எல்லாம் அடித்து நாசப்படுத்திய யானை அருகே இருந்த முச்சக்கர வண்டி ஒன்றையும் சேதப்படுத்திய பிறகு உள்ளே மைதானத்துக்குள் ஒரு விளையாட்டு பாடசாலை விளையாட்டு மைதானத்துக்குள் நுழைந்திருக்கிறது. வீதிகளில் சென்றவர்கள் மீதும் குடியிருப்புகள் மீதும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அதிலே படுகாயமடைந்த ஒரு பெண் தான் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு உடனடியாக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். வனவிலங்கு அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லப்பட்டதை அடுத்து அவர்கள் வந்து போலீசாரின் உதவியோடு இந்த யானையை மீண்டும் காட்டுக்குள் விரட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் அண்மை காலமாக மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் காட்டை அண்மித்த எல்லையோர பிரதேசங்களில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக முறைப்பாடுகள் பதிவாகி வந்தாலும் இன்னும் சரியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் இது குறித்த அவதானத்தை இவர்கள் செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருப்போம். இவ்வேதான் இன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை கொண்டு வாருங்கள். நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.